விரைகிறோம். வைஷம்பாயனர் ஸ்ரீ யாக்ஞவல்கியரது மகிமையைக் கண்டு பொறாமை கொண்டார். சானந்தரால் தனது தோஷம் நீக்கப்பட்டமை உணர்ந்திருந்தும் அதனை மறைக்க விரும்பினார். பிற சிஷ்யர்களை அழைத்து சிற்சில விரதங்களை அனுஷ்டிக்கச் செய்தார். அவற்றால் தமது தோஷம் நிவர்த்தியாயிற்று என்பதாக பிரசித்தியை உண்டு பண்ணினார். அந்த சிஷ்யர்களுக்கு சரகர்கள் என்ற புகழ் பெயரையும் அளித்தார். அது முதல் வைஷம்பாயனருக்கு சானந்தரிடத்தில் அசூயை மேலிடத் தொடங்கியது. மிதிலா நகரத்து அரசனது ஆளுகையின் கீழ் வசிக்கின்றோம். அந்த அரசன் மிக்க பராக்கிரமம் உள்ளவன், சிறந்த முறையில் அறத்தை பேணுபவன். அவனுடைய பெருமையால் நமது ஆசிரமத்திலே சிங்கம், புலி முதலிய துஷ்ட மிருகங்கள் நமக்கு கேடு செய்யாமல் இருக்கின்றன. அதனால் நாம் சுகமாக வாழ்ந்து வருகிறோம். ஆதலின் நீங்கள் நாள் ஒன்றுக்கு ஒவ்வொருவராக ஒரு முறை படுத்திக் கொண்டு அந்த அரசனது அந்தப்புரத்திற்கு சென்று மந்திராட்சதை கொடுத்து அரசனை ஆசீர்வாதம் செய்து வாருங்கள் என்று அரசனின் வேண்டுகோளின்படி கட்டளையிட்டார். ஆசிரியருடைய கட்டளை